ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக உபாகமம் 33வது அதிகாரம் 29வது வசனத்தின் பிற்பகுதியை வாசிக்க கேட்போம்.
உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமும் அவரே. உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள், அவர்கள் மேடுகளை மிதிப்பாய் என்று சொன்னான்.
தேவனுடைய மனுஷனாகிய மோசே தன்னுடைய ஆயுசு நாட்களின் முடிவு பகுதியில் வந்தபோது தான் எகிப்திலிருந்து நடத்தி கொண்டு வந்த இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொன்ன அநேக காரியங்களின் ஒரு பகுதியை நாம் வாசிக்க கேட்டோம். இந்த வசனத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய இரண்டு அதிமுக்கியத்துவம் வாய்ந்த காரியங்களை இந்த காலை வேளையில் நாம் தியானிக்க போகிறோம். ஒன்று, தேவனாகிய கர்த்தர் நமக்கு கேடகமாயிருக்கிறார். இரண்டாவதாக அவர் பட்டயமாகவும் இருக்கின்றார். கேடகமும் பட்டயமும் யுத்த களத்தில் பயன்படக்கூடிய இரண்டு உபகரணங்கள். கேடயம் என்பது அம்புகளும் ஈட்டிகளும் பட்டயங்களும் வேறு யுத்த ஆயுதங்களும் நம்மை தாக்கிவிடாமல் தடுப்பதற்காகவும், பட்டயம் என்பது எதிரியை வீழ்த்துவதற்காகவும் பயன்படக்கூடியது. இந்த இரண்டு ஆயுதங்களையும் ஒரு மனிதன் பயன்படுத்தி யுத்த களத்தில் மாபெரும் வெற்றியை பெற்றுக்கொள்ளுகிறதற்கு முடியும். இந்த வசனத்திலே இந்த இரண்டு உபகரணங்களும் கர்த்தரோடு ஒப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கின்றது. பாருங்கள், உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமும் அவரே. ஆம், எதிரிகளுடைய வார்த்தைகள் என்கிற கூர்மையான அம்புகள், எதிரிகளினுடைய தீய யோசனைகளினால் வரக்கூடிய தாக்குதல்கள், இவைகள் எல்லாவற்றிலிருந்தும் பாதுகாக்கும்படி கர்த்தர் நமக்கு கேடகமாயிருக்கிறார். அவரே நமக்கு பட்டயமாகவும் இருக்கின்றார். கர்த்தருடைய வார்த்தையும் அவருடைய நாமமும் நமக்கு எல்லாவற்றிலும் வெற்றியை கொடுக்கக்கூடியதாயிருக்கின்றது. ஆகவே நம்முடைய யுத்த உபகரணங்களையோ வார்த்தைகளையோ திறமைகளையோ ஒன்றும் நம்பி சார்ந்து கொள்ளாமல், ஆண்டவரே, நீர் எனக்கு கேடயமாயிருக்கிறீர், நீர் எனக்கு பட்டயமாயிருக்கிறீர், நீர் என்னை பாதுகாப்பீர், எதிரியின் மேல் எனக்கு வெற்றியையும் கொடுப்பீர் என்று கர்த்தரை நம்பி சார்ந்திருங்கள். சத்துருக்கள் இச்சகம் பேசி அடங்குவார்கள், நாம் வெற்றியை சுதந்தரிப்போம். இந்த நாள் கர்த்தரால் உண்டாகின்ற ஜெயத்தின் நாளாயிருப்பதாக. இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த காலை வேளையில் நீர் எங்களுக்கு சகாயம் செய்யும் கேடகமும் மகிமை பொருந்திய பட்டயமுமாய் இருக்கிறீர் என்பதை எங்களோடு பேசி எங்கள் இருதயங்களை திடப்படுத்தி இந்த நாளை சந்திக்கும்படி மனதைரியத்தை கொடுத்திருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் எங்களையோ எங்களுக்கு இருக்கின்ற சாதகங்களையோ நம்பவில்லை, உம்மையே முழுவதுமாக சார்ந்து உம்மிடத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். வெற்றி சிறக்க பண்ண போகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.